Tubetamil வணக்கம். உலகத்தில் நோர்வே என்பது மக்கள் குறைவாக இருக்கின்ற நாடு என்று கருதிவிடக் கூடாது. நோர்வேயினுடைய ஆயில் உற்பத்தி உலகத்தை அதிர்ச்சியடைய வைக்கக்கூடிய அளவிற்கு பெருந்தொகையான பணத்தை உழைத்து தந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு நோர்வேயினுடைய ஆயில் உற்பத்தியும் விற்பனை வருமானமும் உலக நாடுகளை தலை சுற்ற வைத்திருக்கின்றது. 11,700 பில்லியன் டேனிஸ் குரோனர்கள், அதாவது 18,000 பில்லியன் நோஸ் குரோனர்களை உழைத்திருக்கின்றார்கள் ஆயில் வர்த்தகத்தின் மூலமாக. இது அதிர்ச்சி தரும் ஒரு தொகையாகும். இந்த தொகையின் அடிப்படையில் நோர்வேயினுடைய பங்கு சந்தையில் விலை உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை நோர்வே நாட்டினுடைய நாணயத்தினுடைய பெறுமதியும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நோர்வே இந்த பணத்தை வைத்து என்னதான் செய்கின்றது என்ற கேள்விக்கு டென்மார்க்கை விட மேலும் ஒரு மடங்கு அதிகமாக F-35 அமெரிக்காவினுடைய போர் விமானங்களை வாங்கி இருப்பதும் உதவிகளை அதிகமாக செய்து கொண்டு இருப்பதும் நோர்வேயினுடைய ஆயில் வருமானத்தினுடைய அதிர்ஷ்டமாக இருக்கின்றது. பிரிட்டனினுடைய பெண்கள் ஆண்கள் சமத்துவ மந்திரியாகிய அனலினா பொட்ஸ் ஒரு ஃபூலிஸ்ட் என்றும் உலகின் பிரபலமான ஹாரி பாட்டர் நாவலை எழுதிய JK Rowling அவரை ஒரு நான்சென்ஸ் என்று கண்டித்திருக்கின்றார். காரணம், பெண்கள் என்றால் என்ன, தொழிற்கட்சி பெண்களுக்கு வைத்திருக்கின்ற வரைவிலக்கணம் யாது என்ற கேள்விக்கு பதிலளித்த இவருக்கு இப்பொழுது தொழிற்கட்சியானது பெண் ஆண் சமத்துவத்திற்கான மந்திரி பதவியை வழங்கி இருக்கின்றது. 45 வயதுடைய இந்த பெண்மணி ஒரு பெண் ஆணாக மாறலாம், ஆண் பெண்ணாக மாறலாம், எனவே அதற்கான வரைவிலக்கணங்களை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை கூறியிருந்தார். இதைத்தான் JK Rowling வன்மையாக கண்டித்திருக்கின்றார். பெண்கள் என்றால் என்ன என்ற முதலாவது கேள்விக்கு அது உலகளவில் பல கருத்துக்கள் இருக்கின்றன, சட்ட ரீதியாக இருக்கின்றன என்று கூறிய அனலினா போட்ஸ் அதன் பின்னர் தொழிற்கட்சியினுடைய பெண்களுக்கான வரைவிலக்கணம் என்ன என்ற கேள்விக்கு அவர் குறிப்பிட்ட கருத்து தான் பெண் ஆணாக மாறலாம், ஆண் பெண்ணாக மாறலாம், நீங்கள் வரைவிலக்கணத்தை செய்து கொள்ளுங்கள் என்று. சரி, JK Rowlings என்ன சொல்லுகின்றார் பெண்கள் என்கின்ற வரைவிலக்கணத்திற்கு? அவர் குறிப்பிடுகின்றார், பெண்கள் என்றால் அது இயற்கையினுடைய படைப்பு, அது போராடும் பொழுது அரசியலாக மாற்றமடைகின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். எனவேதான் பெண்கள் குறித்த கருத்தையே சரியான முறையில் வரைவிலக்கணப்படுத்த தெரியாத ஒருவருக்கு ஆண் பெண் சமத்துவம் என்பது எப்படித்தான் விளங்கப் போகின்றது என்ற கேள்வியை JK Rowlings எடுத்திருக்கின்றார். இதற்கு பிரிட்டனினுடைய புதிய அமைச்சர் அன்னலீனா பட் எந்த கருத்தையும் கூறவில்லை. JK ரவுலிங்கை எதிர்ப்பாராக இருந்தால் விவகாரம் மேலும் மோசமாக போகும் என்று அவர் பின்வாங்கி இருக்கின்றார் என்பதுதான் உண்மையாகும். கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் திகதி பெண்கள் தினத்தில் இந்த கேள்வி இவரை நோக்கி முன்வைக்கப்பட்ட பொழுது இந்த கருத்தை கூறினார் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனாலும் கூட இப்படியான கருத்தை கூறியவர்களை மந்திரிகளாக நியமிக்கின்ற பொழுது அவர்கள் சில வேளை பெண்கள் என்றால் என்ன என்ற கேள்வியை சரியான முறையில் கற்றுக்கொள்வதற்கு ஒரு பாடசாலையாக அவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐரோப்பாவில் மந்திரிகளாக நியமிக்கப்படுபவர்களில் பலர் உண்மையாகவே அதற்கு தகுதியுடையவர்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதற்கு கடந்த கால வரலாறுகள் பல சாட்சியங்களாக இருந்திருக்கின்றன. பாலஸ்தீனம் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 29 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள், 10 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்று தற்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது வைத்தியசாலை ஒன்றின் மீதான தாக்குதல் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு லெபனானில் இருந்து கோலான் குன்றுகளை நோக்கி நடத்திய தாக்குதலின் பின்னதாக இஸ்ரேலிய விமானப்படை இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. மேலதிக விவரங்கள் கிடைக்கவில்லை. அதேவேளை அமெரிக்காவினுடைய ராணுவ முகாம்கள் என்றும் இல்லாத அளவு ஐரோப்பா முழுவதிலும் அலாரம் அடிக்கப்பட்டு சார்லி தரம் என்று கூறப்படுகின்ற ஆபத்தான உச்சக்கட்ட நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்னவென்றால் பல நாடுகளில் லண்டன், பாரிஸ், வார்சோ, செக் நாடுகளில் அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் தாக்குதலை சந்திக்கும் என்ற அச்சம் நிலவுகின்றது. போலந்து நாட்டில் எப்படி தாக்குதல் நடத்தப்படும் என்ற கேள்விக்கு ரஷ்யா நேரடியாக அதில் தலையிடாது என்றும், ஆனால் உளவு பிரிவுகள் உள்ளூரில் இருப்பவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை தூண்டி விடுகின்ற பொழுது சாதாரணமாக பாரிய கடை தொகுதிகளுக்கு அவர்கள் தீ வைத்து செல்வார்கள் அல்லது வெடிகுண்டுகளை பொது இடங்களில் வைத்து செல்வார்கள். இதன் மூலமான தாக்குதல்கள் அதிகரிக்கும் என்று கருதப்படுகின்றது. இந்த தாக்குதல்களை எப்படி தடுப்பது, தடுக்க முடியாத தாக்குதல்களாக இருக்கும் என்பதனால் அமெரிக்காவினுடைய ராணுவ முகாம்களும் இதுபோன்ற ஆபத்துக்களை சந்திக்கும் என்று இப்பொழுது அலாரம் அடித்து உச்சக்கட்ட ஒரு நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் கூறப்பட்டிருக்கின்றது. உள்ளூரில் இருக்கும் வன்முறை குண்டர்களுக்கு பணத்தை செலுத்தி இந்த தாக்குதலை நடத்தலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் கைதடியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.